இது வரைக்கும் தபோவனம் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அங்கே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.
ஹர ஓம் சிவாய நம. தபோவனம் அன்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அடியேன் உங்கள் சிஷிகா. தபோவனம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தபோவனம் அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது செல்வ கடாட்சம் தரும் ஏழு முக ருத்ராட்ச உப்பு வழிபாடு. இது ஒரு மிக மிக எளிமையான பரிகாரம், சக்தி வாய்ந்த பரிகாரம், நல்ல பலன்களை அதீத அளவில் கொடுக்கக்கூடிய பரிகாரம், அனைவராலும் செய்யக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா ஒரு தட்டு, எவர் சில்வர் தட்டாக இருக்கலாம், பித்தளை தட்டாக இருக்கலாம், அல்லது செப்பு தட்டாக இருக்கலாம். அதில் மஞ்சள் கலந்த பச்சரிசி வைங்க, இது மாதிரி பூக்கள் வைங்க. மேலே வந்து ஒரு பானை வைத்து அதில் உப்பு போட்டு அதுக்கு மேலே ஏழு முக ருத்ராட்சம் வச்சு மேலே ஒரு காயின் வச்சு பூக்கள் வச்சு வெள்ளிக்கிழமை தோறும் பூஜை செஞ்சுக்கிட்டு வாங்க. இதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் எந்த விதமான பூஜைகளும் தேவை கிடையாது. சாதாரணமாக நீங்கள் எப்படி வந்து மற்ற சாமிக்கெல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ அதே மாதிரி பூஜை பண்ணால் போதுமானது. தனிப்பட்ட முறையில் இதுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதனால தான் சொன்னேன், இது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இதை வந்து வச்சாலே போதும். இது வந்து வீடுகளில், கடைகளில், அலுவலகங்களில், தொழிற்சாலைகளில் எங்கே வேணால் வைக்கலாம். மாதந்தோறும் தமிழ் முதல் தமிழ் மாதத்தின் முதல் நாளோ அல்லது ஆங்கிலத்தின் ஆங்கில மாதத்தின் முதல் நாளோ உப்பை மாற்றுங்க. வருடத்துக்கு ஒரு முறை பானையை மாற்றுங்க. மஞ்சள் கலந்து தடவி பானையை வச்சுக்கோங்க. சாதாரணமாக மங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு தூப தீபம் காமிச்சு ஊதுவத்தி சாம்பிராணி புகை காமிச்சு வச்சுக்கிட்டாலே போதுமானது. ஒன்றும் வந்து ஸ்பெஷலாக இதுக்கிட்ட எதுவும் செய்ய வேண்டாம். இது வந்து செல்வ கடாட்சங்களை அள்ளி கொடுக்கக்கூடியது. ஏழு முக ருத்ராட்சத்தின் பலன்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், ஏழு முகம் சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்தது. இது ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ஏழு முக ருத்ராட்சம் மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. எல்லாருக்கும் தெரியும் ருத்ராட்சம் வந்து சிவனுடையது. அதில் ஏழு முக ருத்ராட்சம் மகாலட்சுமியோட அம்சம் கொண்டது. அதாவது மற்ற பொருட்கள்லாம் செல்வ வசியம் தர பொருட்கள் சொல்லிட்டு நம்ம பல பொருட்களை சொல்லியிருக்கோம். வசியத்துக்கும் கடாட்சத்துக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க, என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசியம் என்பது கேட்டு பெறுவது, கடாட்சம் என்பது அருள்வது. வசியம்னா நீங்கள் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கன்னா அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. கடாட்சம்ன்றது இறையருளால் நிரம்பக்கூடியது. அதான் வந்து வசியத்துக்கும் கடாட்சத்துக்கும் உள்ள வித்தியாசம். வசியம் பெறுவது, கடாட்சம் தருவது. நம்ம வந்து நம்ம போய் கேட்டால் தான் அந்த வசியன்ற விஷயம் நம்மளுக்கு வந்து வேலை செய்யும். ஆனால் கடாட்சன்றது அது தன்னால் கிடைக்கக்கூடியது, இறையருளால் கிடைக்கக்கூடியது. ஏழுமுக ருத்ராட்சம் சனி பகவான் ஆதிக்கம் நிறைந்த ராசிக்காரர்கள் அணியலாம். சனி பகவான் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உரியவர்களோ அவர்கள் அணியலாம். அதெல்லாம் வந்து ஏழரை சனி நடக்கிறவங்க கண்டிப்பாக அணிய வேண்டிய ஒன்று. இதெல்லாம் இல்லாதவங்க தாராளமாக இந்த உப்பு வழிபாட்டை செய்யலாம். இது வந்து இவங்க தான் அவங்க தான் செய்யணும்ல, யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அலுவலகத்திலும், வீட்டில், கடைகளில், தொழிற்சாலைகளில், எல்லா இடத்துலையும் வைக்கக்கூடியது. இது வந்து பெரிய பொருட்செலவோ, பெரிய இட செலவோ, இல்லை பெரிய பூஜைகளோ செய்ய தேவை கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம், அற்புதமான விஷயம், பலன்களை அள்ளி தரும். அதுதான் இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் சொன்னேன், எல்லாராலும் செய்யக்கூடிய பரிகாரம், எளிமையான பரிகாரம். இதனால் வந்து தபோ நண்பர்களுக்கு ஏற்கனவே வந்து நம்மகிட்ட ஏழுமுக ருத்ராட்சம் வாங்கினவங்களுக்குலாம் சொல்லியிருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம், ரொம்ப எளிமையான பரிகாரம். உப்புல எது வச்சாலும் அது வந்து வளரும் வழிபாடு. அதனால தான் தீபத்தில் தீப திருநாள் அன்னைக்கு நம்ம பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு உப்புல வந்து விளக்கு வைப்போம். ஒளிமயமாக இருக்கணும் வாழ்க்கை எப்பயுன்றதுக்காக உப்பு சட்டியில் விளக்கு வைப்பாங்க. உப்பு சட்டி அந்த மாதிரி உப்பு பானையில் ஏழுமுக ருத்ராட்சம் வைக்கும்போது செல்வ கடாட்சத்தை ஆகர்ஷிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது ஏழுமுக ருத்ராட்சம். அது உப்புல வைக்கும்போது இன்னும் வந்து பல மடங்கு ஆற்றலை பெற்றுத்தரக்கூடியது. அதனால தான் வந்து உப்புல வச்சு பண்ணுங்க, வழிபடுங்க. சாதாரணமாக நம்ம கையில் ஒரு பிரேஸ்லெட்டாகவோ, ஏற்கனவே வந்து நம்ம தபோவனம் ஸ்டோர்ஸில் ஏழுமுக ருத்ராட்ச பிரேஸ்லெட் இருக்குது, பிரேஸ்லெட்டாகவோ அல்லது வந்து கழுத்தில் லாக்கெட் மாதிரியோ நம்ம ஏழுமுக ருத்ராட்சத்தை அணிஞ்சு இருந்திருந்தால் அதுக்கு உண்டான பலன்கள் தனிநபருக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு குடும்பத்தில் ஒரு செல்வ கடாட்சம் ஏற்படணும், வீட்டில் செல்வ கடாட்சம், தொழிலகத்தில் செல்வ கடாட்சம் ஏற்படணும், அல்லது கடைகளில் செல்வ கடாட்சம் ஏற்படணும், பண தட்டுப்பாடு இல்லாமல் பணம் வந்து செல்வம் வளம் வந்து குறையக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை பண்ணலாம். சரி, இதுக்கு ஏதாவது மந்திரம் சொல்லணுமா அப்படின்னா வந்து இதுக்குன்னு எதுவும் ஸ்பெஷல் மந்திரம் கிடையாது. இருந்தாலும் ஓம் ஸ்ரீம் ரீம் மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீம் ரீம் மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீம் ரீம் மகாலட்சுமியை நமக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு வாட்டி வெள்ளிக்கிழமை காலைல ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, மதியம் அல்லது மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓரை, இந்த ஓரையில் சொல்லி தீப தூப காமிச்சு மலர்கள் போட்டு, மல்லிப்பூ போடுறது இன்னும் சிறப்பான விஷயம். மலர்கள் போட்டு பண் வழிபாடு செய்யலாம். எதுவுமே பண்ணாட்டாலும் அதனுடைய கடாட்சம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மாதம் மாதம் தவறாமல் முதல் தேதி, ஆங்கில முதல் தேதியோ அல்லது தமிழ் முதல் தேதியோ உப்பை மட்டும் மாற்றிக்கிட்டு வாங்க. இது வந்து அனைவராலும் செய்யக்கூடியது. அதனால தான் வந்து இது திருப்பி திருப்பி சொல்கிறேன். இது வந்து கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. ஏழு முக ருத்ராட்ச தேவைக்கு தபோவனம் ஸ்டோர்ஸில் கிடைக்கும். தேவைப்படுற அன்பர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் seven zero nine two six seven triple four six, ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு ஏழு நான்கு நான்கு ஆறு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.